Welcome back to our channel Manakkar Aasiriyar. தமிழ்நாட்டில் 10 மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முன்கூட்டியே நடத்தப்படும், அன்பில் மகேஷ் அதிரடி அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி குறிப்பு வெளியாக இருக்குது. இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கல்வியாண்டில் 11ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான பொதுத் தேர்வுகள் ரத்து செய்யப்பட்டு விட்டது. இப்போ 10 மற்றும் 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான பொதுத் தேர்வுகள் முன்கூட்டியே வந்து பார்த்திங்கன்னா நடத்துவதற்கான திட்டம். காரணம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆண்டு சட்டப்பேரவை தேர்தல் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. ஸோ அதனால் முன்கூட்டியே 10th 12த்துக்கான பப்ளிக் எக்ஸாமினேஷன் வந்து கண்டக்ட் பண்ணி முடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆலோசனை கூட்டம் வந்து நடத்தப்பட்டிருக்கு. ஸோ இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு தேர்வு கால அட்டவணைங்கிறது வெளியிடப்படவில்லை. காரணம் வந்து பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் கமிஷன் வந்து பார்த்தீங்கன்னா எப்போ தேர்தல் எலெக்ஷன் வந்து நடத்தலாம்னு சொல்லி ஒரு ஷெடியூல் வந்து கொடுப்பாங்க. அதை பேஸ் பண்ணி தான் நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டு எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 10th 12த்துக்கான டைம் டேபிள் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த எலெக்ஷனுக்கான ஷெடியூல்கோசரம் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி கல்வித்துறை வெயிட் பண்ணுறதாகவும் ஒரு பக்கம் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா 10 மற்றும் 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு இந்த கல்வியாண்டில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா 10 மற்றும் 12ஆம் வகுப்பு தேர்வு தேதியில் மாற்றமா? தமிழக சட்டப்பேரவை தேர்தல் 2026 மே 2வது வாரத்தில் நடைபெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே 10 மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுகளை முன்னரே முடிப்பது மட்டுமல்லாமல் தேர்வு முடிவுகளை மே முதல் வாரத்திலே வெளியிட தமிழக அரசு திட்டமிட்டு வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த கல்வியாண்டின் கடைசி வேலை நாள் பொறுத்த வரைக்கும் ஏப்ரல் 24 தான் ஸ்கூல் ஒர்க்கிங் டே, சரிங்களா? என்பதால் ஏப்ரல் 10ஆம் தேதிக்குள் மெயினாக வந்து ஏப்ரல் 10ஆம் தேதிக்குள் 10 மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுகளை முடிக்கவும் அரசு திட்டமிட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ ஏப்ரல் 10ஆம் தேதிக்குள்ளே 10 மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுகளை வந்து பார்த்தீங்கன்னா முடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆலோசனையும் வந்து நடந்திருக்கு. ஸோ இந்த கல்வியாண்டு பொறுத்த வரைக்கும் 11ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு பொதுத் தேர்வுகள் ரத்து செய்யப்பட்ட நிலையில் மெயினாக 10th 12த்துக்கு மட்டும் சீக்கிரமாக வந்து பப்ளிக் எக்ஸாமினேஷன் கண்டக்ட் பண்ணி ரிசல்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஆலோசனை பண்ணியிருக்காங்க. விரைவில் இதற்கான அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளியிடப்படும் என்று ஊடகத்துறை வட்டாரங்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ இதான் update. So public exam related update தெரிஞ்சுக்கிறதுக்கு Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணுங்கள். கீழே ஒரு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் வைங்க. இதான் அப்டேட். Thank you.